அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மாயின், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அகீதா அடிப்படை நம்பிக்கை சம்பந்தமான விஷயங்களை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் 16, மனிதர்களை அவர்களின் தகுதிக்கு மேல் உயர்த்துவது கூடாது என்பதை பற்றிய காணொளி. அதாவது முஸ்லீம்களாக இருந்தாலும் சரிதான், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரிதான், தாங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு மனிதரை எல்லையற்ற அளவில் உயர்த்தக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். அடிமை என்ற தரத்திலிருந்து உயர்த்தி அவுலியா, மகான், பெரியார் என்று மனிதர்களை அவர்களின் தகுதிக்கு மேல் உயர்த்துவது மனிதர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட செயல். அது நிச்சயமாக கூடவே கூடாது. ஆனாலும் முஸ்லீம்கள் என சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தங்கள் இறை நேசர்கள் என கருதக்கூடியவர்களையும் அல்லாஹுவின் மகன் என்று சொல்லாவிட்டாலும் கூட அவர்களால் அடிமை என்ற தன்மையை விட்டு உயர்த்தி விடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது என்பது அவர்களின் போதனைகளை ஏற்று செயல்படுவதில், அவர்களின் கண்ணியம் குலைக்கப்படும் போது பொங்கி எழுவதில் தான் காட்டப்பட வேண்டும். ஆனால் மதிக்கிறோம் என்ற பெயரில் அல்லாஹ்வின் தன்மைகளை அவர்களுக்கோ அல்லது இன்ன பிற மனிதர்களுக்கோ கொடுத்து விடுகிறார்கள். இது ரொம்ப வேண்டாத வேலை. அல்லாவிற்கு நெருக்கமான மலக்குகளாக இருந்தாலும் அவனை முந்தி பேச மாட்டார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 21வது அத்தியாயம் 27வது வசனத்தில் அவர்கள் அவனை முந்தி பேச மாட்டார்கள், அவனது கட்டளைப்படிதான் செயல்படுவார்கள். இது மலக்குகளுடைய தன்மை. அல்லாஹ் ஆண் பெண் பாலினத்திற்கு அப்பாற்பட்டவன். சரியா? இதை முதல்ல புரிஞ்சுங்க. ஆணும் இல்லை அல்லாஹ், பெண்ணும் இல்லை. இது மனிதனாக உயிரினங்களில் மற்ற உயிரினங்களை அல்லாஹ் படைத்தது அவங்க ஆணும் பெண்ணுமாக இருக்கணும், அதுக்காக ஜோடிகளாக படைத்து அதன் மூலமாக பலவிதமான காரியங்களை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறான். அதுக்காக அப்படி படைக்கப்பட்டது. அல்லாஹ் என்பவன் மகா சூப்பர் பவர். அவனை ஆணினமாகவோ பெண்ணினமாகவோ பார்க்கக்கூடாது. அப்படிப்பட்ட பாலினத்திற்கு அப்பாற்பட்டவன் அல்லாஹ்.
அல்லாஹ் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ரெண்டாவது 9ன்னு ஒன்று சொல்லுவோமே, ஆலியா அலி, அலியும் இல்லை. இத்தகைய வேறுபாடுகளை மனிதர்களும் இன்ன பிற தங்கள் சந்ததியை பெருக்கிக் கொள்ளவும் இன்னும் பிற தேவைகளுக்காகவும் அவனே படைத்திருக்கிறான். மேலும் உயிரினங்கள் மட்டும் அல்லாது அனைத்தையும் அல்லாஹ் ஜோடி ஜோடியாகத்தான் படைச்சிருக்கிறான். எதை எடுத்து நீங்கள் இந்த உலகத்தில் கண்ணால் பார்க்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய படைப்பு ஜோடி ஜோடியாகத்தான் படைச்சிருக்கிறான். அதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லும்போது 36வது அத்தியாயம் 36வது வசனம், பூமி முளைக்க செய்வதிலிருந்து அவர்களிலிருந்தும் அவர்கள் அறியாதவற்றிலிருந்தும் ஜோடிகள் அனைத்தையும் உருவாக்கியவன் தூய்மையானவன். சுபஹான் அல்லாஹ். நேர் எதிர் மின்னழுத்தும் மின்னூட்டும் காந்த விசை அமிலம் கரம் என உலகில் உள்ள அனைத்துமே ஜோடியாகத்தான் உள்ளது. நேர் எதிர் மின் அழுத்தம், மின்னோட்டம், காந்த விசை, அமிலம், காரம் என உலகில் உள்ள அனைத்துமே ஜோடி ஜோடியாகத்தான் இருக்கிறது. இவைகளை படைத்தவனை இந்த படைப்புகளுடன் ஒருபோதும் நாம் ஒப்பிடக்கூடாது. அது சரியான முறை அல்ல. நாம் அல்லாவை அவன் என்று கூறுவதன் நோக்கம், பிற மொழிகளில் ஒருவரை அழைப்பதாக இருந்தால் அவன், ஹி, அவள், சி என இரண்டு முறைகளில் ஒன்றில்தான் நாம் அழைக்க முடியும். இன்னும் அரிணை பதத்திலும் மேலான இறைவனை அழைக்கக்கூடாது. மேலும் அரபி மொழி வழக்கில் அரிணை பதமே கிடையாது. அது இது என அரபு மொழி வழக்கின்படி அழைக்கவும் முடியாது. அதனால் அதுன்னு சொல்ல முடியாது, என்ன இதுன்னு சொல்ல முடியாது, அவள்னு சொல்ல முடியாது. இதுக்கு அப்பாற்பட்டவன் இறைவன். சரியா? சூரியன் உதித்தான் என்றும் சந்திரன் தோன்றினாள் என்றும் தான் அரபியில் வார்த்தை இருக்கும், ஆண் பால் பெண் பால்ல. மொழிபெயர்க்கும் போது தான் அரியணை பொருட்கள் உயிர்களுக்கு அது என மாற்றி மொழிபெயர்ப்பார்கள். அல்லாஹ் என்ற சொல் மட்டும் தனித்துவம் வாய்ந்தது. இந்த சொல்லுக்கு பன்மையோ பாலினமோ கிடையாது. அறியாமை கால அரபுகள் கூட அல்லாஹ் என்ற பெயரை எந்த சிலைக்கும் வைத்ததில்லை. அதற்கு உதாரணமாக திருமறை குர்ஆன்ல 43வது அத்தியாயம் 87வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்களை படைத்தவன் யார் என்று அவர்களிடமே நீர் கேட்டால் அல்லாஹ் என்று கூறுவார்கள்.
எவ்வாறு திசை திருப்பப்படுகின்றனர். அல்லாஹ் என்று சொல்கிறாங்க, பிறகு எப்படி திசை திருப்புறாங்க பாருங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது மாதிரியான வசனங்களை நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். மேற்கண்ட வசனத்தில் காபீர்கள் அல்லாவிற்கு இணைகளை ஏற்படுத்தி கொண்டே தங்களை படைத்தவன் அல்லாதான் என கூறுவதாக அல்லாஹ் கூறுகிறான். மேலும் அல்லாஹ் ஒருவனே என்ற ஒருமையை உறுதியாக கூறவே அவன் என நாம் அழைக்கின்றோம். சரியாக இதை நாம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். சில பேர் கேட்பாங்க, ஏன் அல்லாவை அவன் இவன்னு கூப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கான விளக்கம் தான் இது. சரியா? மரியாதை நிமித்தமாக அவர் அவர்கள் என்று ஒருவரை பன்மையில் அழைக்கும் மரபு தமிழில் உள்ளது, தமிழ் மொழியில் இருக்குது அப்படி. இதுவும் 19ஆம் நூற்றாண்டுக்கு பின் தான் இப்படிப்பட்ட ஒரு மொழி வார்த்தையை கண்டுபிடிக்கப்பட்டது. இது தேவையற்ற ஒன்று தான். அல்லாஹ்வின் தோற்றம் உருவம் பற்றிய தகவல்களை தொடர்ச்சியாக நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். காணொலிகளை தொடர்ந்து வாருங்க, பிறருக்கு எத்தி வைங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை முழுமையாக என்னுடைய சேனலுக்கு வழங்கி உதவி செய்யுங்க, துவா செய்யுங்க. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரன்.